பிப்ரவரி 15 திருநீற்று புதனுக்கு பின்வரும் வியாழன். முதல் வாசகம். இணைச்சட்ட நூலிலிருந்து வாசகம், பிரிவு 30, இறை சொற்றொடர்கள் 15 முதல் 20 முடிய. மோசே மக்களை பார்த்து கூறியது: இதோ பார், வாழ்வையும் நன்மையையும் சாவையும் தீமையையும் இன்று நான் உனக்கு முன்பாக வைத்துள்ளேன். அது இதுதான். இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிறேன். உன் கடவுளாகிய ஆண்டவர் மீது அன்பு பாராட்டு. அவரை பின்பற்றி அவரது வழியில் நட. அவரது கட்டளைகளையும் நியமங்களையும் முறைமைகளையும் கடைபிடி. அப்போது நீ வாழ்வாய், நீ பலுகுவாய். நீ உடைமையாக கொள்ளப்போகும் நாட்டில் உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்குவார். ஆனால் உனது உள்ளம் விலகிச் சென்று நீ செவிகொடாமல் கெட்டலைந்து வேறு தெய்வங்களை வணங்கி அவற்றுக்கு பணிவிடை புரிந்தால், இன்று நான் உனக்கு அறிக்கையிட்டு கூறுகிறேன், நீ நிச்சயம் அழிந்து போவாய். நீ உரிமையாக்கி கொள்ளுமாறு யோர்தானை கடந்து சென்றடையும் பூமியில் உன் வாழ்நாள் நீடித்திருக்காது. உன்மேல் இன்று நான் விண்ணையும் மண்ணையும் சான்றாக அழைத்து வாழ்வையும் சாவையும் ஆசியையும் சாபத்தையும் உனக்கு முன் வைக்கிறேன். நீயும் உனது வழித்தோன்றல்களும் வாழும் பொருட்டு வாழ்வைத் தேர்ந்து கொள். உன் கடவுளாகிய ஆண்டவர் மீது அன்பு பாராட்டு. அவரது குரலுக்கு செவிகொடு. அவரையே பற்றிக்கொள். ஏனெனில் அவரே உனது வாழ்வு, அவரே உன் நீடிய வாழ்வு. அதனால் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்னும் உன் மூதாதையருக்கு கொடுப்பதாக ஆண்டவர் ஆணையிட்டு கூறிய நாட்டில் நீ குடியேறுவாய். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி. பதிலுரை பாடல். திருப்பாடல் 1, 1 முதல் 2, 3 மற்றும் 4, 6. ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர். நற்பேறு பெற்றவர் யார்? அவர் பொல்லாரின் சொல்லின்படி நடவாதவர், பாவிகளின் தீய வழி நில்லாதவர், இகழ்வாரின் குழுவினில் அமராதவர். ஆனால் அவர் ஆண்டவரின் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சியுறுபவர். அவரது சட்டத்தை பற்றி இரவும் பகலும் சிந்திப்பவர். பல்லவி. ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர். அவர் நீரோடையோரம் நடப்பட்ட மரம் போல் இருப்பார். பருவ காலத்தில் கனி தந்து என்றும் பசுமையாயிருக்கும் அம்மரத்திற்கு ஒப்பாவார். தாம் செய்வதனைத்திலும் வெற்றி பெறுவார். பல்லவி. ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர். ஆனால் பொல்லார் அப்படி இல்லை. அவர்கள் காற்று அடித்துச் செல்லும் பதரை போல் ஆவர். நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார்.
பொல்லாரின் வழியோ அழிவை தரும். பல்லவி. ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர்.
நற்செய்தி வாசகம். லூக்கா எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 9, இறை வார்த்தைகள் 22 முதல் 25 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி, மானிட மகன் பலவாறு துன்பப்படவும் மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர் ஆகியோரால் உதறி தள்ளப்பட்டு கொலை செய்யப்படவும் மூன்றாம் நாளில் உயிருடன் எழுப்பப்படவும் வேண்டும் என்று சொன்னார். பின்பு அவர் அனைவரையும் நோக்கி கூறியது, என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை நாள்தோறும் தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும். ஏனெனில் தம் உயிரை காத்து கொள்ள விரும்பும் எவரும் அதை இழந்து விடுவார். என் பொருட்டு தம் உயிரை இழக்கும் எவரும் அதை காத்து கொள்வார். ஒருவர் உலகம் முழுவதையும் தமதாக்கி கொண்டாலும் வாழ்வையே இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறை இயேசுவில் எனது அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, உங்களை கிறிஸ்துவின் பெயரில் வழிபாட்டு வழிகாட்டி ஊடகம் வழியாக உங்களை சந்திப்பதிலே என்னுடைய உள்ளம் மிகவும் மகிழ்கிறது. இன்று தவக்காலத்தின் முதல் வியாழக்கிழமையை நாம் சந்திக்கின்றோம், சிந்திக்கின்றோம். இந்த நாளிலே மோயிசன் இணைச்சட்ட நூல் வழியாக நமக்கு கொடுக்கின்ற செய்தி, நான் உனக்கு முன்னால் நன்மையை வைக்கிறேன், உனக்கு முன்னால் இறப்பை வைக்கிறேன், உனக்கு முன்னால் தீமையும் வைக்கிறேன், இதில் உனக்கு எது தேவையோ அதை நீ எடுத்துக்கொள் என்று அவர் சொல்லுவதை பார்க்க முடிகிறது. கடவுள் இந்த உலகத்தில் இறவா தன்மையுள்ள மனிதனை படைத்தார். அப்படி என்றால் இறப்பு என்பது எப்படி வந்தது? கடவுள் மனிதனை குற்ற இயல்பில் அணுக முடியாத ஒரு சூழலில் அவரை படைத்து அவனை அந்த சிங்கார தோட்டத்திலே வாழ விட்டார். ஆனால் எப்படி இந்த இறப்பு மனிதனுக்குள் வந்தது? எப்படி இந்த இறப்பு மனித குலத்திற்குள் வந்தது? எப்படி மனிதன் குற்றம் செய்கின்ற ஒரு குற்ற மனிதனாகி போனா என்பதை சற்று சிந்தித்து பார்க்கும் பொழுது, பொதுவாக சொல்வார்கள், சேர்க்கை என்பது நலமாக இருந்தால், சிறப்பாக இருந்தால் கண்டிப்பாக வாழ்க்கை என்பது மகிழ்ச்சி நிறைந்த ஒன்றாகவும் பிறருக்கு பயன் தருகிற ஒன்றாகவும் இருக்கும் என்று சொல்லுவார்கள். இதைத்தான் தமிழில் ஒரு பழமொழி அழகாக சொல்லுகிறது. பூவோடு சேர்ந்த நாரும் மணம் பெறும், பன்றியோடு சேர்ந்த கன்றும் கழிவை தின்னும் என்று அங்கே சொல்லுவதை பார்க்க முடிகிறது. அப்படி என்றால் இங்கே நாம் பார்க்க வேண்டும், பூ என்பது எது அல்லது யார்? பூ என்பது கடவுளை குறிக்கிறது. எந்த ஒரு மனிதன் கடவுளின் கைகளை பற்றி கடவுளுக்குள் வாழ்கின்றவனாக இருக்கிறானோ அந்த மனிதன் நாராக இருக்கிறான். அந்த நாறு அங்கே தொகுக்கப்படுகின்ற பொழுது கடவுளையும் மனிதனையும் கோர்க்கின்றது அன்பாக இருப்பதை பார்க்க முடிகிறது. இந்த சூழலில் தான் அந்த பூவோடு சேர்ந்த மனிதன், கடவுளோடு சேர்ந்த மனிதன் அங்கே தூயவனாக, மனிதம் உள்ளவனாக உயர்கிறான். அவனை பார்க்கும் பொழுது இறைவன் மகிழ்கிறார். அப்படி என்று பார்க்கும் பொழுது இங்கே பன்றி என்று சொல்லப்படுகிற அந்த கூற்றுக்கு யாரை ஒப்பிடலாம் என்று சொன்னால், பன்றி என்பது சாத்தானை சுட்டி காட்டுகிறது. எப்பொழுது மனிதன், அதாவது ஆதாம் ஏவாள், கடவுளை விட்டு விலகி சாத்தானோடு இணைத்து கொண்டானோ, சாத்தானின் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தானோ, அப்பொழுதுதான் அவனுக்குள் ஆசை என்ற ஒரு தூண்டுதல் ஏற்படுகிறது. அப்பொழுதுதான் நான் ஏன் கடவுளைப் போல் ஆகக்கூடாது, நான் ஏன் இந்த உலகத்தின் நன்மை தீமைகளை அறியக்கூடாது என்று சொல்லி சாத்தானின் சொல்லுக்கு மயங்கிய பொழுது அவன் இறப்பையும் குற்றத்தையும் குற்ற இயல்பையும் கட்டிக்கொள்வதை பார்க்க முடிகிறது. சாத்தானுடைய செயல்கள் எவ்வாறு இருக்கும் என்று சொன்னால் மிக மிக கவர்ச்சி நிறைந்த ஒன்றாக இருக்கும். இன்று தொலைக்காட்சிகள் அல்லது புலனங்களில் வருகின்ற விளம்பரங்களை எடுத்துக்கொண்டால் அது எந்த அளவிற்கு கவர்ச்சியாக இருக்கிறது என்று சொன்னால், நான் அதில் வீழ்கிறேன், என் குடும்பம் அதன் வழியாக அழிவின் பாதைக்கு செல்கிறது என்பதை அறிந்தும் அறியாதவர்கள் போல வியந்து மலிவு விலையில் கொடுப்பது போல அங்கே தவண முறையில் பொருட்களை வாங்கி குடும்பத்தை கடன் தொல்லைக்குள் கொண்டு செல்வது போல அங்கே கவர்ச்சியான உரையாடல்கள், கவர்ச்சியான பரிசுகளை கொடுத்து சாத்தான் வடிவில் இருக்கின்ற மனிதர்கள் அங்கே குற்ற இயல்புக்கு அவர்களை உட்படுத்திக் கொள்வதை பார்க்க முடிகிறது. சற்று சிந்தித்து பார்ப்போம். என்று எந்த ஒரு மனிதன் உன்னுடைய ஆன்மா நலமாக இருக்க வேண்டும், உன்னுடைய வாழ்க்கை வளமாக இருக்க வேண்டும், உன்னுடைய வாழ்க்கை கடவுளுக்குள் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறானோ வழிகாட்டுகிறானோ அவனை கடவுளின் பிள்ளை, கடவுளின் சாயல். மாறாக நண்பர்கள் என்ற போர்வையிலே அல்லது நலம் விரும்பிகள் என்ற போர்வையிலே உன்னையும் உன் குடும்பத்தையும் தீய வழிக்கு அழைத்து செல்கிறார்களோ அவர்கள் சாத்தானின் கவர்ச்சி பிள்ளைகளாக இருக்கிறார்கள். நீ கடவுளின் பிள்ளைகள் பக்கம் இருக்கிறாயா, அல்லது நீயே கடவுளின் பிள்ளையாக இருக்கிறாயா? இல்லை அலகையின் சாத்தானின் பிள்ளையாக அவன் பக்கம் வாழ்கின்றவனாக இருக்கின்றாயா? சிந்திப்பாய். ஆம். அன்பின் நிறைவா, இந்த அருமையான நேரத்தையும் காலை பொழுதையும் நீர் கொடுத்ததற்காக நன்றி. இந்த தவக்காலத்தின் முதல் வியாழக்கிழமையிலே நெற்றியில் சாம்பலை நேற்றைய நாள் பூசினோம். அந்த சாம்பல் வெறுமையின் அடையாளத்தை எங்களுக்கு சுட்டி காட்டியது. நாங்கள் எங்களது உள்ளத்திலும் எண்ணத்திலும் ஆண்டவருக்குள் தாழ்ச்சி நிறைந்தவர்களாக மாற அருள் புரியும். எங்களது உள்ளத்தை உடைக்க அருள் புரியும். உள்ளத்திலிருந்து சாத்தான் அலகையினுடைய தீய சிந்தனைகளை வெளியே கொண்டு செல்லுகின்ற அருமையான சிறப்பை எங்களுக்கு தாரும். ஆண்டவரே, நாங்கள் நண்பர்களாக பிறருக்கு இருக்கும் பொழுது நல் வழிகாட்டிகளாக இருக்க அருள் புரியும். நாங்கள் அலகையைப் போல ஏவாளையும் ஆதாமையும் அந்த குற்ற இயல்புக்குள் உட்படுத்தியது போல தீய நிலைகளுக்கு தள்ளி விடுகின்றவராக இல்லாமல் உமது வழி நடக்க எங்களுக்கு நீரே உம் காவல் தூதர்களை கொண்டு வழிகாட்டுவீராக. ஆமென்.